திருத்தணி முருகன் கோயிலின் வரலாறு. திருத்தணி முருகன் கோயில் தமிழ்நாட்டின் திருப்பதி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது மலைமேரு வடிவத்தில் எழுந்த கோயிலாக விளங்குகிறது. இந்த கோயில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இது பக்தர்களின் சிருஷ்டிகளுக்கான மக்களியமான தலமாக திகழ்கிறது. புராண கதையில் கூறப்பட்டது போல தாரகாசுரனை அழித்த பின் முருகன் இங்கு அமைதி அடைந்தார். திருத்தணியில் முருகன் தன் சிவசக்தி வேலினால் தெய்வீக ஆற்றலை பெறுவதால் இத்தலம் சிறப்புடையது. கிருத்திகை நட்சத்திர நாளில் திருத்தணியில் குவியும் பக்தர்கள் முருகனை வழிபட்டு கருணையை பெற்றுக் கொள்கிறார்கள். பழமையான செங்கல் கட்டிடக்கலை மற்றும் பால், பன்னீர், தேன் அபிஷேக வழிபாடு இங்கு முதன்மையாக உள்ளன. இன்று திருத்தணி முருகன் கோயில் ஆன்மீகத்தில் மூழ்கி தொலைதூரம் வந்த பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.